அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்? மொட்டை வெயிலுங்க, ஈரோட்டில் இருக்கிறோம். ஆக்சுவலாக ஜிஎஸ் வந்து இன்றைக்கி பார்க்க வந்திருந்தாங்களா? சரி ரைட், வந்திருந்த போது சரி வாங்க நான் ஒரு ரிவ்யூ எடுத்துடல அப்படின்னு. நம்ம ஒன்றும் அந்த வண்டி ரிவ்யூ போடல, வாங்க எடுக்கலான்னாரு. என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி இருக்கிற ஒரு மிடில் கிளாஸுக்கும் கீழே ஒரு லோயர் மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமே வந்துங்க ஒரு கார் அப்படிங்கிறது ஒரு 10 லட்சம் 15 லட்சங்கிறது இன்றைக்கி நார்மலாக இப்போ எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த லோயர் மிடில் கிளாஸ் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சில கார் வேணும். அப்படி வந்து இன்றைக்கி ஒரு அஃபோர்டபுளாக நம்மளுக்கு இருக்கிற ஒரு 7 சீட்டர் அப்படின்னு சொல்லும்போது இந்த வண்டி சொன்னால் நம்பவே மாட்டேங்க. அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ புதுசாக பேஸ் லிஃப்ட் ஆகி வந்தது இல்லைங்க, Renault Triber அந்த வண்டி தானுங்க. ஏன்னாங்க எல்லாமே வந்து இன்றைக்கி 7 சீட்டர் நம்ம ஆரம்பிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அப்புறம் 10 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு 7 சீட்டர் வேணும் அப்படிங்கிற பட்ஜெட்டில் எந்த வண்டியுமே இன்றைக்கி வந்து இல்லை பெருசாக. அதனால் வந்து இன்றைக்கி அந்த லோயர் கிளாஸ் மிடில் கிளாஸில் நம்மளுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு குறைந்த மதிப்பீட்டில் நம்மளுக்கு ஒரு 7 சீட்ரு ரைட் ஓகே, நம்ம ஒரு ஃபேமிலியோடு போகிறோம், குழந்தைங்க பிடிச்சிக்கிட்டு செல்ல இருக்குது, ஒரு 7 பேர் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வண்டி வந்து ஒரு நல்ல குடும்பக்காராக கன்ஃபார்மாக இருக்கும். இது என்னெல்லாம் மாற்றங்கள் தெரியுங்களா? இப்போ வந்து நம்மகிட்ட இருக்கிறது பேஸ் மாடல். ஆக்சுவலாக டாப் மாடல் வந்து நம்மளுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிவ்யூ நான் உங்களுக்கு தரணுங்க. இப்போ வந்து பேஸ் மாடலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டட் ஹெட்லைட்ஸ் கொடுத்துட்றாங்க, மஞ்சள் கலர் தானுங்க. அதுக்கப்புறம் ஹாலோஜன் லைட் உங்களுக்கு இண்டிகேட்டரும் மேலே பார்க்கிங் லைட்டும் வந்துடுது. இதே டாப் மாடலில் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபாக் லேம்ப் வரும். டோட்டலாக பம்பர் செட்டப்பே மாற்றிட்டாங்க. முன்னாடி கிரில்லு கிரில்லு எல்லாமே மாற்றிட்டாங்க. பார்க்குறக்கே நல்லா லுக்காக இருக்குது. இந்த ரெனால்ட் லோகோவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லுக்காக மாற்றிட்டாங்க, நல்லா இருக்குது பார்க்குறக்கு வந்து. அந்த மேலே ஏர் வெண்ட்டுங்க, கீழே ஏர் வெண்ட்டு, இது எல்லாமே வந்துடுது. பேசிக் மாடல் இது வந்து ஆக்சுவலாக. இருங்க நான் உங்களுக்கு இன்ஜினை காமிச்சிட்றேன். இன்ஜினில் என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஏதோ படத்தில் வடிவேலு இப்படி ரெண்டு கையும் பாக்கெட்டில் விட்டுட்டு இப்படியும் வரல, அந்த மாதிரி இன்ஜினில் என்ன மாற்றம் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, அதே இன்ஜின் தான். என்னென்னா நானும் ஜிஎஸும் பேசிகிட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக டர்போ கொண்டு வந்துடுவாங்க. எங்கே பானட் ஓப்பன் பண்ணுறதை காணோம், அங்கே இருக்குதா, கடைசியில் கொண்டு போய் வச்சுருக்கிறேன். அப்பா எப்படி இருந்தாலும் இன்ஜினை மாற்றிடுவாங்க, இல்லைன்னா டர்போ கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி பெருசாக நம்ம எதிர்பார்த்தேன். நானும் ஜிஎஸும் சரி நம்ம எதிர்பார்க்கறது தானுங்க. ஆனால் வந்து அது கொடுக்கல. பட் அடுத்த அப்டேட்டில் வந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன மேலே சவுண்ட் ப்ரூஃபு, உள்ளுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் நல்லா சவுண்ட் ப்ரூஃபாக கொடுத்துருக்காங்க. நல்ல இட வசதி நல்லா இருக்கும் இன்ஜினு. அதே உங்களுக்கு 1 லிட்ரு 3 சிலிண்டர் இன்ஜின் தான். உங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன நினைக்கிறோமோ அது வந்து தரமாட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்த அப்டேட்டில் வந்துருன்னு நினைக்கிறேனுங்க. 71 பிஹெச்பிங்க, 96 என்எம் டார்க்குங்க. அதே தான் மேனுவல். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 மாடலுங்க. 4 மாடலில் வந்து உங்களுக்கு அது என்னது விஸ்கன் வாயிலே வர மாட்டேங்குது. அத்தன்டிக் எவல்யூஷன் எவல்யூஷன் தான், எவல்யூஷன் டெக்னோ எமோஷன் அப்படின்னு 4 மாடல் வருது. இது வாயிலே விஸ்கன் நுழைய மாட்டேங்குதுங்க. இது வந்து எல்எக்ஸு விஎக்ஸு அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா சௌகரியமாக இருக்குது. விஎஸ்கே அப்படின்னு இது வந்து வாயிலே நுழைய மாட்டேங்குது. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165 80 14 தான் கொடுத்துருக்குறாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இந்த கிளாடிங் வந்துடுதுங்க. அப்புறம் அதுலேயும் இண்டிகேட்டர் வந்துடுது. மோட்டரைஸ்டு மிரர்லாம் உங்களுக்கு வராது. டோர் ஹேண்டில் பிளாக் தான். அப்புறம் மேலே ரூஃப் ரயில் கிஃப் ரயிலில் ஒன்றும் கிடையாது. மொட்டையாக ப்ளைனாக இருக்குது அப்படியே. பெட்ரோல் 40 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. முன்னாடி மாற்றங்கள் அதுதான். ஃப்ரண்ட்டு கிரில்லாம் ஷேப் மாற்றிட்டாங்க. டோட்டலாக பின்னாடியும் வந்து உங்களுக்கு ஷேப் அப்படியே மாற்றிட்டாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குதுங்க? பழைய வண்டி பிடிச்சா உங்களுக்கு புது வண்டி பிடிச்சான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ட்ரைபருங்கிற லெட்டருமே வந்து மாற்றிட்டாங்க. பேசிக் மாடலே பரவாயில்லைங்க. பார்க்கிங் சென்சர்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. இது இந்த ரெனால்டு லோகோ இது மாற்றிட்டாங்க. இங்கே வந்து ஒரு சைனிங் பிளாக் ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி டெய்லைட் டிசைன் கிட்டத்தட்ட அந்த பழைய இதே தான். ஓ பரவாயில்ல, இது தொட்டா ஓப்பன் ஆகுது. பூட் ஸ்பேஸ் சுத்தமாக அது உங்களுக்கு கிடைக்காது. என்ன காரணம் அப்படின்னா 7 சீட்டர் இன்றைக்கி பிடிச்ச மீறி மீறி இருந்தால் ஒரு 80 லிட்டர் 100 லிட்டருக்கு உள்ளதான் இருக்கும். 82 லிட்டர் அவ்வளோதான் மொத்தமாகவே இருக்குது. என்னென்னா பின்னாடி சீட்டில் வந்து நல்லா பொடுசு உட்கார்றதுக்கு ஓரளவுக்கு 15 வயசுக்குள்ளே ஒரு 10 வயசு குழந்தைங்க 12 வயசு குழந்தைக்கு உட்காருனா ஓரளவுக்கு 2 பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம். அப்புறம் பெரியவங்க 5 பேருமே வந்து முன்னாடி உட்காந்துக்கலாங்க. வாங்க அப்படியே நம்ம புறவுக்கால சீட்டை பார்ப்போம். அது அதையும் மறந்துட்டுனா சரி இரு அதை சொல்லிடுவோம். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லைங்க. மற்றபடி இன்ஜின்லேயோ வீல் பேஸ்லேயோ எந்த மாற்றமும் இல்லை. பட் லென்த்து வந்து 3985 எம்எம்ங்க. விட்டு 1734 எம்எம்ங்க. ஹைட் 1643 எம்எம்ங்க. இதனோட வீல் பேஸு 2436 எம்எம். கிரவுண்ட் கிளியரன்ஸு 182 எம்எம். என்ன இருந்தாலும் ஒரு 5 பேர் போட்டு போனாலும் 7 பேர் போட்டு போனாலும் பெருசாக ஒரு எந்த ஸ்பீடு பிரேக்லையும் எதுலையுமே வந்து முட்டாது.
நல்லா கிட்டத்தட்ட ஒரு 80% டோர் நிற்கிதுங்க. வாட்டர் பாட்டில் ஒன்று வைக்கலாம். லைட்டு கிரே கலர் இருக்க, ரொம்ப லைட் கிரே கலருமே இது ஒரு பிளாக் கலரும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வரலின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இல்லை. 3 பேர் ஓரளவுக்கு மீடியமான பாடியில் வந்தோம்னா 3 பேர் போடலாங்க. நல்ல இந்த இது வந்து பிளாட்ஃபார்ம் வந்து நல்லா ஃப்ளாட்டாகவே இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. என்னென்னா பேசிக் மாடலுங்காட்டி உங்களுக்கு வந்து இந்த பின்னாடி ஏசி ஈசியெல்லாம் எதுவுமே கொடுக்கல. பேசிக் மாடல் வந்து உங்களுக்கு ஒரு 6000 ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாடல்ஸ் வண்டி எல்லாமே உங்களுக்கு 6000 ரூபாய் கொண்டு வந்துடுறாங்க இல்லைங்க. அதனால் இதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வாங்க அப்படியே முன்னாடி பார்த்துடலாம். முன்னாடி ஏறின உடனே முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஈரோட்லேங்க வெயிலே இல்லை, அப்படி இருக்குது. இப்போ திருப்பூர் பரவாயில்லையேட்டு இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது திருப்பூரில். இங்கே அட்டி பிசுறு பிசுறுன்னு விசுறுதுங்க வெயில். இங்கே ஒரு இந்த எங்கள் டிரைவர் சைடு டோருக்கு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். இதுவும் 80% நீக்குதுங்க. ஃப்ரண்ட் 2 பவர் விண்டோஸ் இங்கே வந்துடுது. பேக் 2 பவர் விண்டோஸ் அங்கே தான் வந்துருக்குது. இங்கேருந்து எதுவுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இங்கே காண மாட்டிருக்கு. ஆமாம், சுவிட்சே இல்லை. பேக் 2 தனியாக கொடுத்துட்டாங்க, ஃப்ரண்ட்டுக்கு இது கொடுத்துட்டாங்க. என்னென்னா மெயினான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். பேசிக் மாடல் கீ பார்த்துங்க, ரிமோட்டு என்ன தேவை, lock, unlock, boot open, boot அது ஒரு பூட்டுன்னு சொல்லணுமா, பூட் ஓப்பன் இது கொடுத்துட்றாங்க. பரவாயில்ல, பேசிக் மாடல் இருந்து இன்றைக்கி. அப்புறம் உங்களுக்கு இதுதான் கொடுத்துருக்குறாங்க, குச்சி தான் கொடுத்துருக்காங்க இந்த சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு. அப்புறம் அவ்வளோதானுங்க, மேனுவல் தான். சரி வாங்க அந்த பக்கம் சொல்லு. ஈரோடு வெயிலுக்கு போனே ஆஃப் ஆயிடுச்சுங்க. டெம்பரேச்சர் ஹை அப்படின்னு சொல்லி பொசுக்கு நின்று போச்சு. இன்ன வரைக்கும் ஏசி போட்டு இன்ன வரைக்கும் கூல் பண்ணிக்கிறேன் பார்த்தாங்க. அந்த போடு போடுதுங்க. ஆடி மாதம் அம்மி நகர்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா ஒரு நெமே காற்றும் கூட கிடையாது, ஒரு சொட்டு காற்று இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது பார்த்துங்க. வெயில் ரொம்ப கடுசாக இருக்குது. ஸ்டேரிங் வருங்க, டிசைன் எப்படி இருக்குது மாற்றிருக்கிறாங்க. இங்கே வந்து அந்த ரெனால்ட் லோகோ மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் மீட்டர்லாம் கிட்டத்தட்ட அதே தான். என்னென்ன டேஷ்போர்ட் ஸ்டைல் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. இதில் செட்டு கிட்டலாம் வராது, பேசிக் மாடல் தான் உங்களுக்கு. இது வந்து கருப்புங்க, இது வந்து அந்த லைட் கிரே சொன்னோம் இல்லைங்க அது. அப்புறம் இங்கே ஒரு சில்வர் கலர் நல்லா சைனிங்காக கொடுத்துருக்குறாங்க இது வந்து. அப்புறம் மேனுவல் ஏசி, அசாடு, லாக்கு, ஓ ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃபிங் வந்துடுது. இங்கெல்லாம் எதை போனுங்கன்னு வச்சுக்கலாம். 12 வோல்ட் சார்ஜர் வந்துடுதுங்க. மெயினாக 5 கியருங்க, ரிவேர்ஸோட 6, ஹேண்ட் பிரேக்கு, 2 கப் ஹோல்டரு, இங்கே ஒரு பெரிய கப் ஹோல்டரு. அப்புறம் வண்டி நீ வந்து நம்ம ஓட்டி பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து இன்னும் இதுக்கு அப்ரூவல் வரலைங்க, டிசைன் அப்ரூவல் வரல, இன்னும் அந்த ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவல் வரல. வந்த உடனே உங்களுக்கு நான் டிரைவ் ரிவ்யூ நான் தனியாக உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். ஆன் ரோடு வரும்போது உங்களுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வரும். தமிழ்நாட்டில் வேறு மாதிரி வரும். தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஊரில் நிறையா மாற்றங்கள் இருக்குதுங்க. அந்த மாதிரி வந்து ஆன் ரோடு வரும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 சில்லறை தான் வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே தான் வரும்.
780.
On road 780.
780. இது 774.
ஆ.
அது 880.
ஓகே, அது இன்னும் நான் ஒன்றும் பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக நானும் எதாச்சும் வந்ததுங்களா, சரி ஜிஎஸ் பார்க்கலன்னா சரி எங்கே இருக்கிறாரு கேட்டால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா சரி இங்கே வந்துட்டு சரி வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்னு. சரி நான் வேணால் விலை வேணால் தெரிஞ்சுன்னா இந்த பக்கம் போடுறேனுங்க. என்னாரு 8க்குள்ளே தான் வரும். அப்படி பார்த்தா உங்களுக்கு பேசிக் மாடல் என்னென்னா, நீங்கள் ஒரு மேட்டை போட்டு ஒரு செட்டப் போட்டிங்கன்னா ஒரு 7 சீட்டு இன்றைக்கி வந்து ஒரு பட்ஜெட்டான காரில் இன்றைக்கி வந்து போகலாம். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு பெருசாக மைலேஜ் வந்து கம்பெனிக்காரங்க சொல்கிறது வந்து ஒரு 17.5 சொல்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக கிடச்சதுனாலும் ஒரு 15 கன்ஃபார்மாக கிடைக்கும். நம்ம டிஎம்எஃப் வராது Renault Triber வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் செலவு எப்படி இருக்குது, மைலேஜ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு 5 பெரியவங்க 2 குழந்தைங்க போட்டுட்டு ஒரு ஃபேமிலி நல்ல கொஞ்சம் ஸ்பீடு கிடலாம் போகக்கூடாது. ஒரு 100க்குள்ளே மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு நம்ம பாதுகாப்பாக ஓட்டிக்கிங்க. ஒரு நான் உங்களுக்கு சொன்ன பாருங்கள், அந்த லோயர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு 7 சீட்டர் அப்படிங்கும்போது 8 லட்சம் ரூபாய்க்குள்ளே இவ்வளோ கிடைக்கிது நம்மளுக்கு. வாங்கி நான் சொன்ன மாதிரி இந்த செட்டு இதெல்லாம் போட்டிங்கன்னா மீறி மீறி இன்னும் ஒரு 50 ரூபாய்க்குள்ளே வரப்போகுது. செலவு பண்ணிங்க அப்படின்னா நல்ல லோக்கலோ லாங்கு மெதுவாக ஓட்டிகிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வண்டியாக இது கன்ஃபார்மாக இருக்கும். நம்ம வந்து கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறோங்க புது காருக்கு. அதனுடைய கான்டாக்ட் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது புது வண்டிக்கார் வாங்குற சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், நம்ம பசங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த Renault Triber இந்த புதுசாக பேஸ் லிஃப்ட் ஆகி வந்திருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த மாடல் டாப் மாடல் வந்த உடனே நம்ம டாப் மாடல் ரிவ்யூ பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் ஏதாவது இந்த டிரைவருக்கு இது பார்க்கணும் பிடிக்கணுன்னா நீங்கள், நான் இப்போ ஈரோட்டில் இருக்கிறேன், இது வந்து ஆனமலைஸ் ரெனால்ட் ரைட், இங்கே வந்து நீங்கள் பார்க்குறேன்னா பாருங்கள். நம்ம ஏரியாவில் அதை இந்த பக்கம் யாராச்சும் இருந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMS.